அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Priyanka விஜய். காதல் ரதியே அத்தியாயம் 8. அதிகாலையிலேயே நேர வித்தியாசத்தால் கண் விழித்த ரேவதிக்கு படுக்கையில் புரண்டு புரண்டு படுத்தாலும் தூக்கம் வரவில்லை. வெட்டத்தை பார்த்தவாறே படுத்திருந்தவளுக்கு இரவு உறங்குவதற்கு முன் சக்தியுடன் பேசியது மனதில் படக்காட்சியாக விரிந்தது. ரேவதி, எனக்கு 4 நாளா சரியான தூக்கம் இல்லை. உனக்கு எப்படியும் காலையிலேயே முழிப்பு வந்தாலும் வரலாம். அப்படியே விழித்தாலும் நான் எழுந்து கொள்ளும் வரை தயவு செய்து என்னை எழுப்பி காஃபி அபிஷேகம் பண்ணாதே. நாளைக்கு ஒரு நாள் தான் நிம்மதியா ஓய்வெடுக்க முடியும். அதனால் தான் சொல்கிறேன் ரேவதி, பிளீஸ் மீண்டும் மீண்டும் ரேவதியிடம் கூறினான். சற்று நேரம் கண்ணயர்ந்தவன் தூங்க போனவளை எழுப்பி, ரேவதி, தயவு செய்து நாளைக்கு எழுந்து வாசலில் தண்ணி தெளிக்கிறேன், கோலம் போடுறேன் என்றெல்லாம் கூத்து பண்ணிடாதம்மா, சரியா? என்னை தொந்தரவும் செய்யாமல் வீட்டு வேலை எதுவும் செய்யாமல் உன் வேலையை மட்டும் கவனி. முன்ஜாக்கிரதையாக சொன்னதை நினைத்தபடியே சோர்வுடன் புரண்டாள். சரி, எவ்வளவு நேரம்தான் புரண்டு படுப்பது? இன்னைக்கு கடை வீதிக்கு போகணும் என்று சொல்லியிருக்கிறார். அதற்கு ரெடியாகணும், சாமி கும்பிடணும், காலை பலகாரம் தயார் செய்யணும் என்று அன்றைய வேலைகளை பட்டியலிட்டவள் எழுந்து குளிக்கலாம் என நினைத்து படுக்கையில் இருந்து எழுந்தாள். பாத்ரூமில் நுழையும் பொழுது முதல் நாள் சக்தி பாத்ரூமில் வழுக்கி விழுந்தது நினைவு வர சின்ன சிரிப்புடன் கொஞ்சம் எச்சரிக்கையுடனே காலை பதித்தாள். காலை நன்றாக ஊன்றிய பின், பாவம் என்னால் தானே விழுந்து வாரினார், நான் வேற சிரிக்கிறேனே, இனிமேல் அந்த மாதிரி திரும்ப செய்யாமல் பார்த்து கொள்ள வேண்டும். ஆமாம், இப்பொழுது அழுக்கு உடையை குளிக்கும் போதே கையோடு துவைக்கலாமா வேண்டாமா? அதை பற்றி அவரிடம் கேட்கவே இல்லையே, இப்பொழுது கேட்போமா என்று ஒரு கணம் தனக்குத்தானே பேசியவள் சக்தியின் பேச்சை நினைவு கூர்ந்து மண்டையில் ஓங்கி கொட்டி கொண்டாள். அவர் எழுந்த பின் கேட்கலாம் என்று முடிவு செய்து குளித்து முடித்தாள். குளித்து முடித்து வந்தவள் வீடு முழுவதும் சாமி படம் எங்கிருக்கும் என்று தட்டு தடுமாறி துளாவினாள். கடைசியில் சாமி படத்தை பாத்ரூம் அருகில் இருக்கும் அலமாரியில் வைத்திருந்ததை கண்டறிந்தாள். ச்சே, இதென்ன பாத்ரூம் பக்கத்தில் இருக்கு, முதல் வேலையா இந்த இடத்தை அவர் எழுந்ததும் அவரிடம் கேட்டு மாத்தணும் என்று முணுமுணுத்துவிட்டு வேலையை தொடர்ந்தாள் ரேவதி. என்னவோ தான் இருக்கும் வீடு ஒரு அரண்மனை என்ற நினைப்பில் இடத்தை மாற்றுவதற்காக மும்முரமாக நினைத்தாள். இந்த இடம் இல்லை என்றால் சந்தை மடம் என்ற கணக்கில் இதை விட்டால் அடுப்படியில் வைக்க வேண்டும் என்பதையும் சீக்கிரமே புரிந்து கொள்வாள். ஏற்கனவே இருந்த பூஜையறை ஜாமான்களை துடைத்து வைத்துவிட்டு இந்தியாவில் இருந்து தான் வாங்கி வந்திருந்த பூஜை பொருட்களையும் எடுத்து அடுக்கி வைத்தாள்.
பயபக்தியுடன் சுவாமி விளக்கேற்றிவிட்டு முதல் நாள் சாம்பிராணி போட்டு கும்பிடலாம் என முடிவு செய்து உடனடியாக காரியத்தில் இறங்கினாள். முதல் நாளே சக்தி எலக்ட்ரிக் காயில் அடுப்பை பற்ற வைக்க சொல்லிக் கொடுத்தது நினைவில் இருந்ததால் எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஸ்டவ்வை இயக்கி கரித்துண்டுகளை சூடுபடுத்தினாள். கங்கு போடுவதற்கு தேவையான பதம் வரும் வரை சூடுபடுத்திய பின் சாம்பிராணி கரண்டியில் எடுத்துக்கொண்டு அதில் நிறைய சாம்பிராணி பொடியை போட்டபடியே வாசலில் இருந்து ஆரம்பிப்போம் என்ற நல்லெண்ணத்தில் கதவை திறந்து மேலிருந்து கீழாக சாம்பிராணி கரண்டியை காட்டினாள் ரேவதி. தூபம் போட்ட சில நிமிடங்களில் மேலே இருந்த சிகப்பு விளக்கு விட்டு விட்டு எரிவதை கவனிக்க தவறியவள் காதை கிழிக்கும் ஒலி கேட்கவும் என்னமோ ஏதோ என்று பயந்து போய் கதவை உடனடியாக சாற்றிவிட்டு கையில் இருந்த கரண்டியை கவனமாக பற்றி கொண்டு உறைந்து நின்றாள். கைகளில் இருக்கும் சாம்பிராணி கரண்டி என்னவோ இன்னமும் அவள் கைகளில் கூட்ஸ் வண்டி போல் புகைவிட்டுக் கொண்டேதான் இருந்தது. வெளியே கேட்ட ஒலிக்கும் இதற்கும் ஏதோ சம்பந்தம் இருக்கிறது என்று தெரிந்திருந்தால் தான் அதை அப்போதே அணைத்து இருப்பாளே ரேவதி. அவரை எழுப்பலாமா வேண்டாமா என்று நின்றபடியே மனதில் பட்டிமன்றம் நடத்தியவளுக்கு சற்று முன் கேட்ட ஒலியின் சத்தம் குறைந்திருக்கவும் வீட்டில் மட்டும் காட்டலாம் என்று தீர்ப்பு பிறந்தது. அடுப்படிக்கு சென்று காட்டிவிட்டு படுக்கை அறையில் சக்தி தூங்குவதால் பிறகு பார்த்து கொள்ளலாம் என்று முடிவு செய்து சாம்பிராணி புகையை வீடு முழுக்க காட்டினாள். வெற்றிகரமாக பூஜை அலமாரிக்கு வந்ததும் வீட்டில் இருந்த ஃபயர் அலாரத்திற்கு இது தாங்காமல் கீன் கீன் என பெருங்குரல் எடுத்து சத்தமிட்டது. ரேவதிக்கு பதட்டத்தில் இதய துடிப்பு அதிகரித்து கரங்களை நடுங்க வைத்தது. என்ன செய்வது என்று தெரியாமல் பேந்த பேந்த முழித்துவிட்டு இரண்டடி படுக்கையறையை நோக்கி எடுத்து வைத்தவள் கைகள் நடுங்கி கீழே கரண்டியை நழுவ விட்டு விடுவோமோ என்ற நினைப்பில் கையில் இருந்த கரண்டியை சட்டென ஒரு ஓரமாக கீழே வைத்துவிட்டு காதை இரு கரங்களாலும் மூடிக்கொண்டாள். அப்படியும் அலாரத்தில் இருந்து வந்த ஓசை காதை கிழிக்கவும் அதிலிருந்து தப்பிக்க எண்ணி கரண்டியை மறந்தபடி பாத்ரூமிற்குள் சென்று கதவடைத்து கொண்டாள். ஆழ்ந்த தூக்கத்திலிருந்த சக்திக்கு ஏதோ அதள பாதாளத்திலிருந்து கீன் கீன் என்ற ஓசை கேட்டது. முதலில் வெகு தூரத்தில் கேட்டதை கனவு என்று நினைத்து புரண்டு படுத்தவன் ஓசை நிற்காமல் இருக்கவும் எரிச்சல் அடைந்தான். Oh God, please stop it என்று சொல்லியும் நிற்காததால் ஆரம்பிச்சிட்டானுங்கயா, ஞாயிற்றுக்கிழமை கூட நிம்மதியா தூங்க விட மாட்டானுங்க. அப்படி என்னதான் காலங்காத்தாலேயே அலாரம் அடிக்கிற அளவுக்கு சமைப்பாங்களோ? முன்னாடி எல்லாம் நைட்டு தான் ட்ரில் வாங்கினானுங்க, இப்போ காலையிலேவா இதே புலப்பா போச்சு என்று வசை பாடியபடியே படுக்கையிலிருந்து எழுந்தான் சக்தி.
அறையில் ரேவதி இல்லை என்றதும் தூக்கம் முழுவதும் கலையாமல் ரேவதி என்று அழைத்தபடியே கதவை திறந்தவனுக்கு புகை மூட்டத்தில் கண்ணே தெரியவில்லை. சினிமாவில் சொர்க்கத்தை காண்பிக்கும் போது புகையாயிருப்பது நினைவில் வர, என்னடா இது சொர்க்கம் மாதிரி எதையாவது கனவினவு காண்கிறோமா என்று நினைக்கும் போதே அலாரம் சத்தம் மண்ணுலகுதான் என்று உரைக்க வைத்தது. அரைகுறை தூக்கத்திலும் புகை மூட்டத்திலும் சுவரோரமாக முன்னேறியவன் ஐயோ அம்மா என காலை தூக்கி ஆனந்த தாண்டவம் ஆடியபடியே அலறினான். அவனது அலறலுக்கும் ஆனந்த தாண்டவத்திற்கும் காரணம் ரேவதியின் மறந்திருந்த சாம்பிராணி கரண்டி அங்கே இருந்ததுதான் காரணம். காலில் சூடுபட்டவனுக்கு கொஞ்ச நெஞ்சம் இருந்த தூக்கமும் விலகி ரேவதியின் புண்ணியம் தானா என்று தலையில் அடித்துக்கொண்டு கடுப்புடன் ரேவதி ரேவதி என்று கூவியபடி கவனத்துடன் ஒவ்வொரு அடியையும் எடுத்து வைத்தான் சக்தி. புகை மூட்டத்தில் ஒன்றுமே தெரியாமல் இருந்தாலும் ரேவதியை கண்களும் மனமும் தேடிக்கொண்டுதான் இருந்தது. பாத்ரூமில் இருந்த ரேவதி அலாரம் எழுப்பிய ஒலியை கேட்க பிடிக்காமல் தனது கைகளால் காதுகளை இறுக மூடிக்கொண்டிருந்ததால் சக்தியின் அழைப்பை காதில் வாங்கவே இல்லை. அதுவும் அலாரம் அடித்ததிலிருந்து தோன்றிய நடுக்கம் அதிகமாக இருக்கவே கண்களையும் மூடிக்கொண்டு காக்க காக்க கனகவேல் காக்க என்று பிரார்த்தனை செய்து கொண்டிருந்தாள். இடையில் ஐயோ அம்மா என்ற சத்தம் கேட்டாலும் முதல் நாள் சம்பவத்தின் எதிரொலி இன்னும் காதில் எதிரொலிக்கிறது என்று நினைத்தபடி பிரார்த்தனையை தொடர்ந்தாள். சற்று முன் வீட்டிற்கு வெளியில் நடந்தது மாதிரியே அலாரம் நின்றிருக்குமோ என்ற நினைப்பில் கைகளை லேசாக விலக்கி செவியை தீட்டியவளுக்கு சக்தியின் அழைப்பு விழுந்தது. ரேவதி, நீ எங்கிருந்தாலும் உடனே ஹாலில் சோஃபா பக்கத்தில் வா. நான் உன்னை எதுவும் திட்டமாட்டேன். நம்ம கீழே உடனே இறங்கி போகணும். பயப்படாமல் வா ரேவதி என்று குரலை உயர்த்தி திருவிழாவில் ஒலிபெருக்கியில் அழைப்பதைப் போல் அழைப்பு விடுத்துக் கொண்டிருந்தான் சக்தி. கடவுளே, ரொம்ப நேரமா கூப்பிடுறார் போல இருக்கே என்று தனக்குள் சொல்லிக்கொண்டு கலக்கம் நிறைந்த கண்களுடன் பயந்தபடியே சோஃபாவின் அருகில் வந்தாள் ரேவதி. அவளை வேகமாக கைகளை பற்றி இழுத்து கொண்டு கையில் அகப்பட்ட கோட்டை அணிந்து கொண்டு ரேவதிக்கும் ஒன்றை கொடுத்துவிட்டு சுளுக்கு காலுடன் தீக்காயமும் சேர்ந்திருக்க நடக்க முடியாதபடி ரேவதியை கைத்தாங்களாக பற்றி கொண்டு வெளியேறினான். இருவரும் கீழே சென்ற சில நிமிடங்களில் பெரும் சைரன் சத்தத்துடன் தீயணைப்பு வண்டி மற்றும் போலீஸ் கார்களும் வந்து நின்றது. அதிலிருந்து திபுதிபுவென காலிலிருந்து முகம் வரை எல்லாவற்றையும் மூடிய மனிதர்கள் அவர்கள் இருந்த அப்பார்ட்மெண்டில் நுழைவதை வாய்மூடாமல் பார்த்து கொண்டிருந்தாள் ரேவதி.
ஏதோ வேற்று கிரக மனிதர்கள் போலிருந்த அவர்களை பார்க்கவே பயமாக இருந்தது. அவர்களை பற்றி சக்தியிடம் கேட்கலாம் என்றாலோ அவன் முகத்தை பார்க்கவே அவளுக்கு பயமாக இருந்தது. இருந்தும் அவளுடைய இயற்கையான ஆர்வம் தலையை தூக்க சக்தியிடம், இவங்கெல்லாம் யாரு, ஏன் இப்படி முகமூடி போட்டிருக்காங்க, எதுக்கு இத்தனை போலீஸ்கார், நான் ஒன்னும் செய்யலையே என சரமாரியாக கேள்விக்கணைகளை தொடுத்து கொண்டிருந்தாள். சக்திக்கு காலில் சுளுக்கோடு தீக்காயமும் சேர்ந்து கொள்ள படு எரிச்சலில் இருந்தான். வீட்டுக்கு வெளியே வாக்குவாதத்தை வைத்துக் கொள்ள வேண்டாம் என ரேவதி கேட்ட கேள்விக்கு முடிந்த அளவு கோபத்தை காட்டாமல் பதில் சொன்னான். நீ என்ன பண்ணி வச்சிருக்கியோ போய் பார்த்தால் தானே தெரியும். என்னை பிடிச்சுக்கிட்டு போயிடுவாங்களா என கண்களில் நீர் கோர்க்க வினவினாள் ரேவதி. அவளை பார்க்க பரிதாபமாக இருக்க, சேச்சே அதெல்லாம் செய்ய மாட்டாங்க, ஆனால் நானே உன் கொடுமை தாங்காமல் உன்னை பிடிச்சு கொடுத்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை என கொஞ்சம் சீரியஸாகவே முகத்தை வைத்து சொன்னான். ரேவதி இருந்த மனநிலையில் அது வெறும் விளையாட்டு என்று நினைக்க முடியாமல் கண்ணிலிருந்து கண்ணீர் வழிந்தது. ச்சே ரேவதி, நான் உன்னிடம் விளையாடினேன். உன்னை பிடிச்சு கொடுத்துட்டு நான் எப்படி ஊருக்கு போவேன்? எங்க அப்பா என் தோலை உரித்து உப்பு கண்டம் போட்டுடுவார் என அவளை தன் கையணைப்பில் இருத்தியவாறே சொன்னான். மேலே போன தீயணைப்பு படையினர் சக்தியின் வீட்டுக்கு சென்று சோதனையிட்டு சாகசம் செய்து கரித்துண்டை கண்டெடுத்தனர். தீயணைப்பு படையின் தலைவர் போலிருந்தவர் சக்தியிடம் வந்து ஆங்கிலத்தில், சார், நாங்க இதை உங்கள் வீட்டிலிருந்தே இதை கண்டறிந்தோம் என்று அணைந்த துண்டுகளை மூடியிட்ட பெட்டியில் பத்திரமாக இருப்பதை காண்பித்தார். சக்தி விளக்கம் தருவதற்கு முன்னரே அவரே தொடர்ந்து, இதை ஃபயர் பிளேஸ் மற்றும் கிரில் அடுப்புகளுக்கு உபயோகப்படுத்துவது மாதிரிதான் இருக்கிறது. இருந்தாலும் வித்தியாசமான வாசனை தருவதால் குழப்பமாகவும் இருக்கிறது. இந்த துண்டுகள் தான் பிரச்சனையா என்ற கேள்வியும் இருக்கிறது. எதுவாக இருந்தாலும் நாங்கள் இதை ஆய்வு கூடத்திற்கு அனுப்பி வெடிமருந்து அல்லது வேற எதுவும் ஆபத்து விளைவிக்கக்கூடிய வேதிப்பொருட்கள் இருக்கின்றதா என்று கண்டறியணும். உங்கள் வீட்டிலிருந்து இந்த பொருட்களை எடுத்து போவதாக இந்த விண்ணப்பத்தில் எழுதியிருக்கிறோம். அதில் உங்கள் கையெழுத்தும் தேவையாக இருக்கிறது. ஆய்வறிக்கைகள் வந்தவுடன் மீண்டும் உங்களிடம் தொடர்பு கொள்கிறோம் என்று விளக்கமாக கூறினார். என்ன நடந்ததுன்னே தெரியலையா, காலையில எழுந்து எதுவும் புரியாமல் தீ மிதிச்சுட்டு இறங்கி வந்துட்டேன், ஒண்ணுமே புரியல என்று மனதில் நினைத்து கொண்டான் சக்தி. ஆனால் எதுவும் சொல்லாமல் அவர் சொன்ன இடத்தில் படித்து பார்த்து விவரங்களை எழுதி கையெழுத்தை மட்டும் போட்டு கொடுத்து அனுப்பினான். வேற எதுவும் மறுபடியும் தீயையும் புகையையும் ஏற்படுத்தக்கூடிய பொருட்கள் தட்டுப்படாததால் எல்லோரையும் அவரவர் வீட்டிற்கு போக சொல்லிவிட்டனர்.
சக்தியும் கும்பல் கலைந்து செல்லும் வரை ரேவதியுடன் ஒரு ஓரமாக நின்று கொண்டிருந்தான். அப்பொழுது மெதுவாக அவங்க என்ன சொல்றாங்க என சக்தியின் காதை கடித்தாள் ரேவதி. இந்த கரித்துண்டில் ஏதாவது வெடிமருந்து இருக்குதான்னு சோதனை செய்ய வேண்டுமா? அட கூமுட்டைங்களா, இது வெறும் கரித்துண்டு, சாம்பிராணி போடத்தான்னு நீங்க சொல்லியிருக்க வேண்டியதானே என கையை தாடையில் வைத்து அபிநயம் பிடித்தாள் ரேவதி. சொல்றேன் தாயே சொல்றேன், அப்புறம் அவங்களுக்கு சாம்பிராணி என்றால் என்ன என்று புரிய வைக்க வேண்டும். எனக்கு ஒரு காலில் இதற்கு மேல் நிற்க முடியாது, வா மேலே போகலாம் என அவள் தோளை பற்றி லேசாக விந்தியபடியே சென்றான் சக்தி. வீட்டிற்கு போனவர்களுக்கு இன்னமும் வீட்டில் லேசாக புகை வரவேற்பு கூறியது. அதை பார்த்தவாறே ரேவதியை முறைத்து கொண்டே வீட்டில் நுழைந்தான். ரேவதி அவன் முகத்தை பார்த்து தலையை குனிந்து கொண்டாள். தீப்புண்ணுக்கு மருந்திட்டவன், நான் பிரஷ் செய்துட்டு குளிச்சுட்டு வர்றேன், கொஞ்சம் பேசணும் என்று பாத்ரூம் போய் பாத்டப்பை பார்த்ததும் மேலும் அதிர்ந்தான். பாத்டப் முழுவதும் ஆங்காங்கே மஞ்சள் நிறம் படிந்திருந்தது. ரேவதி என சற்று குரலை உயர்த்தி கத்தினான். ஐயோ, இப்ப நான் என்ன செய்தேன்? பயந்தவாறே பாத்ரூமுக்கு சென்றவளுக்கு அவன் கோபத்தோடு நின்றது இன்னமும் பீதியை கிளப்பியது. என்ன ரேவதி பண்ணின, குளிக்கும் போது இப்படி மஞ்சளா இருக்கு என்றபடி கண்களை சுழற்றியவனுக்கு பாத்டப் ஓரத்தில் பூசு மஞ்சள் தூள் டப்பா வைக்கப்பட்டிருக்க சக்திக்கு ரேவதி காரணம் சொல்லாமலேயே நிலைமை புரிந்தது. ஆனால் அதே கணத்தில் மஞ்சள் போட்டு குளிச்சேன் என்று ரேவதியும் பதில் தந்தாள். நீ மட்டும் மஞ்சள் போட்டு குளிக்க வேண்டியதுதானே, எதுக்கு டப் முழுக்க கோபுரம் பூசு மஞ்சள் போட்டு பூசி வச்சிருக்க? ஏக கடுப்பில் கடித்தான் சக்தி. சாரி என வாய்க்குள்ளே முனகி கொண்டாள். ஒரு நாளைக்கு எத்தனை சாரிதான் கேட்பாய்? ஒன்னு செய்யாதேன்னு சொன்னால் அதை செய்யாமல் சரியா தப்பா வேற எதையாவது செய்து வைக்கிற. நான் என்ன பண்றதுனே தெரியல. நானும் ரொம்ப கோவப்பட்டு திட்டக்கூடாது, ஒன்னும் சொல்லக்கூடாதுன்னு பாக்குறேன். ஆனால் எதையாவது செய்து வச்சு என் பொறுமையை ரொம்பவும் சோதிக்கிற. ரேவதி ஒன்றும் பேசாமல் கண்களை துடைத்துக் கொள்வதை பார்த்ததும் பாவமாக இருக்கவே, சரி எதுக்கு இப்போ அலற, நீ பண்ண கூத்துக்கு நான் தான் அழணும், உன்னை ஒண்ணு சொல்லலமா தாயே, போ சுத்தம் பண்ணிட்டு குளிச்சுட்டு வர்றேன் என்று எரிச்சலை கட்டுப்படுத்தி சொன்னான் சக்தி. தொடரும். இப்பதான் நம்ம சேனலை புதுசா பாக்குறீங்கன்னா Subscribe பண்ணிக்கோங்க. கதையை பத்தின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். நன்றி.